அல்லேலூயா, அல்லேலூயா. யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. பிரசங்கி புஸ்தகம் 6வது அதிகாரம் 7வது வசனம் வாசிக்கிறேன். பிரசங்கி புஸ்தகம் 6வது அதிகாரம் 7வது வசனம். மனுஷன் படும் பிரயாசம் எல்லாம் அவன் வாய்க்காகத்தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை. மனுஷன் படும் பிரயாசம் எல்லாம் அவன் வாய்க்காகத்தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை. மனுஷன் படக்கூடியதான பிரயாசம் எல்லாம் இந்த உலகத்திற்குரியவைகளாகவே காணப்படுகிறது. ஆனால் தன்னுடைய உள்ளான மனுஷனாய ஆத்மீயத்திற்கான ஓர் பிரயாசமானது அவனுக்குள் காணப்படுகிறதா என்று பார்க்கும்போது இல்லாத ஒரு நிலை. கிறிஸ்துவால் சந்திக்கப்பட வேண்டுமானால் தன்னுடைய ஆத்மீகத்திற்காக அதிகம் அதிகமாக பிரயாசப்பட வேண்டும். ஆனால் இங்கே என்ன, அந்த உலகமானது எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறது. தன்னுடைய ஆத்மீயத்தை குறித்ததான அந்த ஒரு எண்ணம் இல்லாத ஒரு அனுபவம், தனக்குள் காணப்படக்கூடியதான ஆத்மீயத்தை குறித்ததான ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு அனுபவம், உலகத்தில் உள்ளதான காரியங்களுக்காக பிரயாசப்படக்கூடியவர்களாக, உலகத்திலே தன்னுடைய படிப்பின் நிமித்தமாக அறிவியல் பூர்வமாக அதிகம் அதிகமாக பிரயாசப்படக்கூடியவர்களாக, உள்ளான மனுஷனாய ஆத்மீயத்தை குறித்ததான உணர்வு இல்லாத ஒரு அனுபவத்தோடு காணப்படக்கூடியதாக இந்த உலகத்தில் காணப்படுகிறார்கள். ஆனால் அந்த தேவனானவர் கிறிஸ்துவானவர் விரும்புறதான ஒரு விருப்பம் என்னவாய் காணப்படுகிறது? உள்ளான மனுஷனாய ஆத்மீகமானது உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால் அதற்கென்று பிரயாசப்பட வேண்டும். பாவ உலகத்தில் வாழ வேண்டுமானால் மனுஷனானவன் இந்த உலகத்தில் வாழும்போது எப்படிப்பட்ட பிரயாசத்தோடு காணப்படுகிறான்? தன்னை வயிற்று பிழைப்பிற்காக அறிவியல் ஆக்கப்பூர்வமாக அநேக காரியங்களை செய்யக்கூடியவனாக, அதிலே அநேக காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆத்மீயத்திற்கான பிரயாசமானது அவனுக்கு இல்லாத ஒரு அனுபவம். கிறிஸ்துடைய வாஞ்சியும் விருப்பமும் முழுமையாய் காணப்படுவது என்ன? தாம் இந்த உலகத்திலிருந்து பாடுபட்டது, அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது எல்லாமே ஒவ்வொரு மனுஷனுடைய ஆத்மீகத்திற்காக மாத்திரமே. ஆனால் அந்த ஒரு பாடுகள் பிரயாசங்கள் எந்த ஒரு மனுஷனுக்கு இல்லாமல் அதற்கு மாறாக பிரயாசம் எடுக்கும்போது தன்னுடைய ஆத்மீகத்திற்கான யாதொரு திருப்தி இல்லாத ஒரு அனுபவத்தோடு, சமாதானம் இல்லாத ஒரு அனுபவத்தோடு திரளான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அநேகமாயிரம் பணங்களை சேர்த்துக் கொள்ளலாம், பொன் வெள்ளிகளை சேர்த்துக் கொள்ளலாம், சொத்துக்களை சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு கொடுக்கப்பட்டதான ஆத்மீயத்திற்கான எந்த விதமான ஒரு பொக்கிஷம் சேர்க்கப்படவில்லையானால் திருப்தி இல்லாத ஒரு அனுபவம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 15வது வசனம் வாசிப்போமானால், யூதாசுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது உலக பிரகாரமான பிரயாசப்படக்கூடியவனாக, உலகத்தில் உள்ளதான ஐஸ்வர்யத்திற்காக பணத்திற்காக பிரயாசப்படக்கூடியவனான இருதயம் உடையவனாகவே அவன் காணப்படுகிறான். கிறிஸ்துவானவர் எப்படிப்பட்ட பிரயாசத்தோடு உலகத்தை சுற்றி வலம் வருகிறார்? ஆத்ம பிரயாசத்தோடு, ஆத்மாக்களை குறித்தான பசியோடு பட்டினியோடு கடந்து வரக்கூடியவராக, ஒவ்வொரு பட்டணங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி அங்கு ஜனங்களை ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தக்கூடியவராக, ஆகாரங்களை வெறுத்தவராக, தன்னை வெறுத்தவராக பிரயாசப்பட்டு கொண்டிருக்க அதே காலகட்டத்திலே அவரோடு கூடவே ஊழியம் செய்யக்கூடியதான அந்த யூதாசுடைய நிலையை பார்க்கும்போது கிறிஸ்துடைய பிரயாசை குறித்தான சற்றேனும் அவன் சிந்திக்காத ஒரு அனுபவம். கிறிஸ்துவானவர் என்ன நோக்கத்தோடு வாழ்கிறார், யாருக்கென்று வாழ்கிறார், யாருக்கென்று பிழைக்கிறார் என்கிறதான கடுகளும் சிந்தனை இல்லாத ஒரு அனுபவம். தன்னை குறித்தான ஒரு எண்ணம், தான் இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவனாக வாழுகிறார் ஒரு எண்ணம், அப்படிப்பட்டதான மனப்பிரயாசம் உடையவனாகவே அவன் காணப்படுகிறான். வாசிங்கள்.
நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன். நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன். நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள்?
நான் அவரை காட்டி கொடுக்கிறேன். யாரை காட்டி கொடுக்க போகிறார்? கிறிஸ்துவானவரை காட்டி கொடுக்க போகிறார். கிறிஸ்துவானவர் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு வாழ்கிறார் என்பதான சிந்தனை இல்லை. ஆனால் கிறிஸ்துவை பிடிப்பதற்காக யார் யார் எப்படியெல்லாம் பிரயாசப்படுகிறார் என்பதை அவன் முன்கூட்டி அறிந்து கொண்டான். அப்போது அவன் புரிந்து கொண்டான், இந்த கிறிஸ்துவை நான் காட்டி கொடுப்பதனால் எனக்கு நிச்சயமாக லாபம் உண்டு, உலக பிரகாரமான ஐஸ்வர்யம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை அவன் முன்னதாக அறிந்து கொண்டுதான் அவன் போகக்கூடிய இடங்களில் அங்கு போகிறான். பிரதான ஆசாரியனிடமாக முதல் கேள்வியாக அவன் எழுப்பினது என்ன? நான் கிறிஸ்துவை காட்டி கொடுத்தால் நீங்கள் எனக்கு என்ன கொடுப்பீர்கள் என்று. அப்படியானால் அவனுடைய மனதிற்குள்ளே காணப்படுதான ஒரு பிரயாசம் எப்படிப்பட்டதாக காணப்படுது? உலகத்தை குறித்ததான ஒரு பிரயாசம், தனக்கென்று கொடுக்கப்பட்டதான ஆத்மீயத்தை குறித்ததான பிரயாசம் இல்லாத ஒரு அனுபவம். கிறிஸ்துவானவர் என்ன நோக்கத்தோடு வாழ்கிறார் என்கிறதான சிந்தனை இல்லாத ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்படுதான் அவன் அங்கே போய் கேள்வி எழுப்பக்கூடியவனாக. இப்ப இந்த உலகத்தில் வாழும் நாம் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டதான பிரயாசம் எடுக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். கிறிஸ்துவான நமக்காக சிலுவையில் அறையப்பட்டாகிவிட்டது, விசேஷமான மீட்பை ஆயத்தப்படுத்தி ஆகிவிட்டது. அப்படியானால் அதை குறித்துதான் நம்முடைய ஆத்மீயத்திற்காக பிரயாசப்பட்டால் நாமும் அந்த கிறிஸ்துக்கென்று வாழ முன்வர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் பாவத்தின் நிமித்தமாக சிலுவை சுமந்தார். நாம் செய்ததான கீழ்த்தரமான கிரியை நிமித்தமாக அவர் சிலுவை சுமந்தார். பரிசுத்தமான முகத்திலே துப்பப்பட்டிருக்கிறார். என்னுடைய பாவத்து நிமித்தமாக நான் இந்த பாவ உலகத்திலே அநேக காரியங்களை அனுபவிக்கின்ற பிரயாசப்பட்டதினாலே கிறிஸ்துவானவர் எனக்காக பிரயாசப்பட்டார். அந்த பிரயாசம் எப்படிப்பட்டதாய் காணப்படுது? தன்னுடைய வல்லமை அகற்றினோராக, மகிமை அகற்றினோராக, இரத்தத்தை முழுமையாக சிந்தினவராக, பரிசுத்தமான மாம்சத்தை கிழிக்க கொடுத்தவராக, தம்முடைய ஜீவனை சபிக்கப்படுதான தூக்குமரத்தில் தியாகம் பண்ணினவராகவே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதை குறித்தான சிந்தனை நம்மை நெருக்கி ஏவ வேண்டும். அப்படிப்பட்டதான எண்ணம் இல்லாமல் நாம் காணப்படுவோமானால் நிச்சயம் யூதாசுடைய ஒரு நிலை நமக்குள் காணப்படலாம். உலகத்துக்கு ஒருதான வாஞ்சி விருப்பம் நமக்குள் காணப்படும் போது அற்ப வெள்ளி காசுக்காக அவன் பிரயாசப்பட்டான். கடைசியில் பார்க்கும்போது அவனால் அதை அனுபவிக்க முடியவில்லை. மனதுக்கு திருப்தி இல்லாத ஒரு அனுபவம். ஆத்மீக வாழ்க்கை குறித்தான சிந்தனை இல்லாமல் சரீர வாழ்க்கை குறித்தான சிந்தனைக்கு முதல் கட்டமாக அவன் இடம் கொடுக்கிறான். அப்படி இடம் கொடுக்க போன இரண்டாம் கட்டமாக ஆத்மீயத்திற்காக அவனுக்கு இடம் கொடுக்க தருணம் இல்லை. அவனுக்கு கொடுக்கப்பட்டதான 30 வெள்ளிக்காசையும் அவன் அனுபவிக்க முடியாத ஒரு அனுபவம். சமாதானம், மனதுக்கு திருப்தி இல்லாத ஒரு அனுபவத்தோடு அதை எறியக்கூடியவனாக, அதன் பிற்பாடு என்ன, தன்னை தானே தன்னுடைய ஜீவனை மாய்த்துக் கொள்ளும் அனுபவத்தோடு முடிவானது நித்திய அக்கினியாகவே காணப்படுகிறது. இப்ப நாமும் உலகத்தில் உள்ளதான காரியங்களுக்காக பிரயாசப்படுவோமானால் நிச்சயமாக இந்த ஆண்டுடைய பார்வையிலே அவர்களால் சேர்த்து வைக்கப்பட்டதான பங்கும் இல்லாத ஒரு அனுபவம், பாகம் இல்லாத ஒரு அனுபவம். எண்ணாகமம் 22வது அதிகாரம் 21வது வசனம் வாசிங்கள். எண்ணாகமம் 22வது அதிகாரம் 21வது வசனம். தேவனானவர் ஒரு மனிதனை விசேஷமாக உருவாக்கி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனுக்குள் ஒரு விசேஷமான ஒரு கிருபை கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்டதான ஒரு கிருபை! ஒரு மனிதனை பார்த்து அவன் சபிப்பானாகில் அவன் சாபத்திற்குரியவனாகவே காணப்படுவான். ஒரு மனிதனை பார்த்து ஆசீர்வதிப்பானாகில் அவன் ஆசீர்வாதத்திற்கு உரியவனாகவே காணப்படுவான். அப்படிப்பட்டதான ஒரு கிருபை அந்த தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டதான மனுஷன் தான் அந்த பிலேயாம். அது அப்படி காணப்படும் போது அவனுக்கு ஒரு நெருக்கம் வருகிறது, ஒரு விதத்திலே சோதனையான வருகிறது. புரிந்து கொள்ள வேண்டும், நான் என் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டதான கிருபை நான் வீணடிக்க கூடாது. இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக திரள் கூட்டமான முக்கியமான ஆட்களை அனுப்புகிறான் அந்த பாலாக். அனுப்பப்படும் போதும் அந்த நபரால் என்ன முதல் கட்டமாக எப்படியாக பேசப்படுகிறது, அந்த ஜனங்கள் கூடி வந்திருக்கிறார்கள், எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக திரள் கூட்டமாக இருக்கிறார்கள், எங்களால் அவர்களை மோத முடியவில்லை. நிச்சயமாக ஒரு நாள் கூட தருணம் கொடுத்தால் அவர் நிச்சயமாக எங்களை அழிப்பார்கள். நீ உமக்குரியதான கனம் கொடுக்கப்படும். கனம் மாத்திரமல்ல, அதுக்குரியான பொக்கிஷம் உமக்கு நாங்கள் கொடுக்கலாம். நீர் வந்து உம்முடைய வாயின் வார்த்தையினால் அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லிவிட்டார், என் மகனை சபிக்காதே, அவர் என்னுடையதான ஜனங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டதான ஜனங்கள், நீ அவர்களை சபிக்காதே என்று. ஆனாலும் அந்த மனிதன் முதல் கட்டமாக என்ன பண்ணினான்? சாபத்துக்கு கொடுக்காதவனாக, இங்கே உட்கார்ந்தவனாக, அந்த வார்த்தைக்கு தேவன் கொடுத்ததான வார்த்தை கீழ்ப்படிந்தவனாக காணப்பட்டான். மறுபடியும் இரண்டாம் கட்டமாக முக்கியமான கனமான ஆட்களை அனுப்பும் போது அவனுடைய இருதயம் சாயும் ஒரு அனுபவத்தோடு அவன் மனதான பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த கனமும் எனக்கு இழந்து போகிறதா நிலைமையோடு காணப்படுகிறேனே, தேவனை அண்டிக்கொண்டு வாழ்வதனாலே இந்த பாலா கொடுக்கக்கூடியதான கனம் என்னை விட்டு அகன்று போகிறது, அவன் கொடுக்க போகிறதான பொக்கிஷங்கள் எனக்கு கிடைக்காமல் போகிறது என்கிறதான ஒரு ஏக்கத்தோடு காணப்படுகிறான். உலக சிந்தனை. வேதம் சொல்லுது, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை.
உலகத்தை குறித்தான சிந்தனையோடு இருக்கிறான். அவனுக்கு சொல்லப்பட்டதான அந்த கனத்தை இருதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறான். எனக்கு கனம் வேண்டும், என்னை மற்ற 4 பேர் மதிக்க வேண்டும், அங்கே போகும்போதே நான் அந்த வார்த்தை போடும்போது சபிக்கப்படுவார்கள், அது மூலமாக எனக்கு அநேக பொக்கிஷங்கள் கொடுப்பான், அப்படி கொடுக்கும்போது நான் திருப்தியாக வாழலாம். தேவனை மறக்கும் ஒரு தருணம், தேவனை விட்டு விலகக்கூடியதான ஒரு தருணமான வருகிறது. மறுபடியும் ஆண்டவர் அந்த கேள்வி கேட்கிறார், அவங்க எதுக்குடா வந்திருக்காங்க? அப்பவும் சொல்கிறான், அவர்கள் இதற்காக தான் வந்திருக்காங்க. அப்போ அவன் போக ஆயத்தமாகிவிட்டான். ஆண்டிடமாக மறுபடியும் கேட்கிறான், அதற்காக போகலாமா? தேவன் சொல்லிவிட்டார், நீ போகாதே. நமக்கு ஆண்டவர் அநேக தருணங்களை உணர்த்துவார், இந்தந்த காரியங்களை செய்யாதீர்கள். கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமானால் உலகத்தில் உள்ளதான அநேக காரியங்களை நாம் விட வேண்டியதாக இருக்கிறது. உலகத்தில் உள்ளதான சகல இச்சைக்குரியதான காரியங்களை நாம் விட வேண்டியதாக இருக்கிறது. பணமானது தேவைதான், அதிக ஆசையுடையவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அதனாலே அதை நாம் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பொருட்கள் தேவைதான், சொத்துக்கள் தேவைதான், தேவைக்கு மாத்திரம்தான் இருக்க வேண்டுமே தவிர அதுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டுகிறதான ஒரு எண்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் மாத்திரமே தான் நம்முடைய ஆத்மீயத்திற்கான திருப்தியானது உண்டாகும். உலகத்துக்கு குறித்தான சிந்தனையும் எண்ணங்களோடு நாம் காணப்படுவோமானால் நம்முடைய உள்ளான மனுஷனுக்கு ஒரு ஆத்மீக அந்த திருப்தியானது நமக்கு கிடைக்கப் போகிறதில்லை. ரட்சிக்கப்பட வேண்டும் பிரயாசம் ஓருடைய இருதயங்கள் எப்படிதான் காணப்பட வேண்டும்? உலகத்தை குறித்தான சிநேகம் அற்று போனதான ஒரு அனுபவம், தன்னுடைய ஆத்மீகத்தை குறித்தான ஒரு வைராக்கியமான ஒரு அனுபவம், தன் ஆத்மீகத்தை குறித்தான ஒரு சிந்தனையான ஒரு அனுபவம். எப்படியாயிலும் நரகத்திற்கு நாம் தப்புவிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இப்ப முதலாவதாக நாம் எதை செய்ய வேண்டும்? இப்படிப்பட்டதான இவையெல்லாம் விட்டுவிட்டு முதல் கட்டமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 33வது வசனம் முதல் பாகம் வாசிங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். தேவனான கிறிஸ்துவான உலகத்தில் இருக்கும்போது நம்மளோடு சொல்லுகிறார், நீ முதலாவது தேட வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தை, அதன் பிற்பாடு அவருடைய நீதியின் மார்க்கத்தை. கிட்டத்தட்ட ஒன்றுமே தான், ஒன்றுதான். தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடுவோமானால் தேவன் நமக்கு அநேகர் கற்றுக் கொடுப்பார், பரிசுத்தமான மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார். உள்ளான மனுஷன ஆத்மீக குறித்தான உணர்வோடு நாம் பிரயாசப்படுவோமானால் அந்த தேவனான நமக்கு அநேகர்கள் கற்றுக் கொடுப்பார். உலகத்துள்ளதான எல்லாத்தையும் விட்ட நமக்கு ஒரு இரக்கம் காட்டுவார். உலகத்தை நாம் பற்றி கொள்வோமானால், தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடாமல் இருப்போமானால், உலகத்துக்கு குறித்தான சிந்தனையோடு நாம் இருப்போமானால் நிச்சயமாக அந்த தெய்வீக பிரசன்னம் நம்மளோடு இராது. பாவத்தோடு கைகோர்த்து நாம் வாழ்வோமானால் தெய்வீக பிரசன்னம் அற்று போனதான ஒரு அனுபவம், முடிவானது பரிதாபமான ஒரு அனுபவம். முதலாவது எதை தேடணும்? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். இவர்கள் தேடப்படும் போது உலகத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுப்பார். தேவைக்கான காரியங்களை நமக்கு செய்வார், நிச்சயமாக கொடுப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். முதல் கட்டமாக அந்த தேவனை நாம் தேடுவோமானால் அந்த தேடுதல் எப்படிதான் காணப்பட வேண்டும்? அவரை அன்பு கூறும் ஒரு அனுபவத்தோடு. லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 47வது வசனம் வாசிங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 47வது வசனம்.
ஆதலால் நான் உனக்கு சொல்லுகிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே. எவனுக்கு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறதோ.
அங்கே எப்படியாக தேவனை சிநேகிக்கும் ஒரு அனுபவத்தோடு தான் பாவி என்று ஒத்துக்கொண்டு பிரயாசப்படும் ஒரு அனுபவம். அநேகருடைய வாழ்வை பார்க்கும்போது தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்ளவில்லை.
தன்னை பாவின்னு அறிக்கை பண்ணாத ஒரு அனுபவம், முழங்கால் நின்று உலக பிரகாரமான காரியங்களுக்காக பிரயாசப்படும் ஒரு அனுபவம். அதை ஆண்டவர் நம்மிடமாக எதிர்பார்க்கவில்லை. முழங்கால் நின்று கண்ணீரிட்டு அழுவோமானால் அந்த அழுகை எப்படிப்பட்டதாய் காணப்பட வேண்டும்? ஆத்மீகத்தான பிரயாசம், என் ஆத்மீகம் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறதான ஒரு சிந்தனை நம்மை நிச்சயமாக நெருக்கிய வேண்டும். இங்கே பாவியாகி ஸ்திரீ என்று வேதம் சொல்கிறது. அந்த ஸ்திரீயானவள் அந்த தேவன் பக்கத்தில் போனதான் அந்த நேரம் முதல் கொண்டு அந்த ஆண்டவர் மீது கொண்டுதான் அன்பு அளவிட முடியாத ஒரு அன்பு. பரிமள தைலத்தினால் உள்ளே பிரவேசிக்கிறாள். அந்த ஆண்டவர் சந்திக்கப்படும் போது அங்கே அந்த தேவனோடு இருக்கிறாள். அந்த அன்பை கொடுத்து கொண்டே இருக்கிறாள். தேவன் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். கடைசியில் அவர் சொன்னது என்ன? நீ செலவு பண்ணதான பரிமள தைலம் விசேஷமாக இருக்குன்னு சொல்லவில்லை. நீ செய்தால் நற்கிரியில் பார்க்கும் விசேஷமாக சொல்லிக் கொள்ளவில்லை. அவர் சொன்னதான ஒரே வார்த்தை முதல் கட்டமாக, நீ என்னை அதிகமாக அன்பு கூர்ந்தாய். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த அன்பு கூர்ந்ததினாலே உனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பாக்கியம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதான ஒரு அனுபவம்.
அல்லேலூயா.
அந்த ஆண்டவரை நாம் எத்தனை பேர் நேசிக்கிறோம் இருதயபூர்வமாக? அந்த நேசத்தை அவள் எவ்வளமாக காண்பித்தாள். வெளியேறப்பட்டதான பரிமள தைலம். அவள் ஒரு விசேஷமாக ஒரு பாவியாக இருக்கிறாள், மிகவும் ஏழையாக இருக்கிறாள். ஆனால் பரிமள தைலத்தை விற்றால் அதற்கான காசு அதிகமாக கிடைக்கும். அதை அவள் கணக்கில் கொண்டு வரவில்லை. அந்த ஆண்டவர் மீது அன்பு கூறும் தகுந்தமாக அன்பை வெளிப்படுத்துவனமாக அவளை நற்கிரியை செய்து கொண்டே இருக்கிறாள். கடைசி சர்டிஃபிகேட் கொடுக்கப்படுகிறது. எப்படியாக? இவள் என்னை அதிகமாக அன்பு கூர்ந்தாளே, இவள் செய்த பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்படும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்ப நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் எப்படிப்பட்டதான அனுபவத்தில் காணப்பட வேண்டும்? நம் பாவங்களை யார் மன்னிக்க தயப்படுத்தா இருக்கிறாரோ, நம்முடைய பாவங்களை மன்னிக்க யார் அதிகாரமுடையவராக இருக்கிறாரோ அவரை நேசிக்கும் ஒரு அனுபவம். எப்படியாக நேசிக்க வேண்டும்? நமக்காக கொடுக்கப்பட்டதான கட்டளைகளை பின்பற்றியதான அனுபவம், கொடுக்கப்படும் உபதேசங்களை கையாளும் ஒரு அனுபவம், அந்த உபதேசத்தின்படி நடக்கும் ஒரு ஜீவித அனுபவம். அப்படி செய்வோமானால், அப்படி இருப்போமானால் கிறிஸ்துவானவர் நம்மை இதயபூர்வம் அதிகமாக நேசிப்பார். நம்முடைய பாவங்களை ஒன்றினாக நம்மை விட்டகற்றுவார், சுத்திகரிப்பார், பரிசுத்தப்படுத்துவார். இப்படிப்பட்டதான அனுபவம் கிடைக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியதான ஒன்று ஜெபம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த புத்தியானது எப்படிப்பட்டதாக தெளிச்சல் உடையதாக இருக்க வேண்டும். நன்மை எது தீமை எதுதான உணர்வுடையதாக, கண்டுபிடித்ததான அனுபவத்தோடு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்கிறதான நுணுக்கமான அறிவால் நமக்குள் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொண்டோமானால் மறுபடியும் கிறிஸ்துவை மறுதலிக்க அனுபவம் நமக்கு இல்லாமல் காணப்பட வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது கிறிஸ்துவை மறுதலிப்போமானால் தெளிந்த புத்தி இல்லாத ஒரு அனுபவம்.
பாவ உலகத்தோடு கைகோர்ப்போமானால் தெளிந்த புத்தி இல்லாத ஒரு அனுபவம். விழித்திருக்கும் தன்மை இல்லையானால் அது தெளிந்த புத்தி இல்லாத ஒரு அனுபவம். எப்படிப்பட்டதான விழிப்பு காணப்பட வேண்டும்? ஆத்மீகத்தை குறித்தான ஒரு விழிப்பு. தன்னுடைய ஆத்மீகமான திருப்தியான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் எப்போதும் விழிக்கப்பட்டதான ஒரு அனுபவம், விழித்திருந்ததான ஒரு அனுபவம், தினமும் அந்த ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடியதான ஒரு அனுபவம், தினமும் அந்த ஆண்டவரை நோக்கி பிரயாசப்படக்கூடியதான ஒரு அனுபவம். ஆத்மீகத்துக்கு குறித்தான பிரயாசம் நமக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். காரணம் என்ன? உங்கள் எதிராளியாக இருப்பவன் ஒரே ஒருவன் தான், அவன் பிசாசானவன். நம்முடைய ஆத்மீகத்தை, ஆத்மாவை கெடுக்க வேண்டுமானால் அவன் ஒருவனாலே கூடுகிறது. தீய சிந்தனைகளாலே நம்மை கெடுக்கக்கூடியவனாக, தீய கிரியினாலே கெடுக்கக்கூடியவனாக, மற்றவர்கள் மூலமாக நம்மை கெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்தால் மாத்திரமே தான் அவனை ஜெயிக்க முடியும். நமக்காக உபதேசமான கொடுக்கப்படுகிறது. எப்படிப்பட்டதான உபதேசம்? ஆத்மீக உபதேசம், ஆத்மீக ஆகாரம் கொடுக்கப்படுகிறது. அதை ஏற்றுக்கொண்டு அதை நாம் பின்பற்றுவோமானால் அந்த ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா,
வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும். சாத்தானை ஜெயிக்கக்கூடியதான ஒரு அனுபவம் நமக்கு காணப்பட வேண்டும். யுத்த வீரர்களாக நாம் காணப்படுவோமானால் நிச்சயமாக அந்த ஒரு அனுபவம் நமக்கு எப்பவுமே காணப்படும். பாவ உலகம்தான். பாவம் செய்யாமல் இருக்க வேண்டுமானால் தெளிந்த இருதயமுடையவர்களாக, தெளிந்த புத்தியுடையவர்களாக நாம் இருப்போமானால் அந்த ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார். செய்யக்கூடாது செய்யாது என்று உணர்த்துவார். செய்ய வேண்டியதான காரியம் செய்யணும் உணர்த்துவார். நாம் அதை பின்பற்றியிலும் அந்த ஆண்டவருடைய பாதுகாப்பு நம்மளுடைய எப்போதுமே காணப்படும். அப்படி இருப்போமானால் அந்த ஆண்டு நம்மை பாதுகாப்பார், ஆத்மீயத்தை காப்பாற்றுவார். முடிவிலே இரண்டாம் மரணமாகிய நரகத்திற்கு தப்புவிக்கப்பட்டதான ஒரு அனுபவத்தை அவர் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
முதல் வசனத்தில் என்ன கவனித்த வாசிங்கள்? பிரசங்கி 6:7. மனுஷன் படும் பிரயாசம் எல்லாம் அது வாய்க்காக தானே. ஒவ்வொரு மனுஷர்களும் அதிகம் அதிகமான ஜனங்கள் இந்த உலகத்தில் வாழ்தான் அநேகமான ஜனங்களுடைய நிலைகளை பார்க்கும்போது அதிக பிரயாசம், காலையில் நேரம் எழுப்பதற்கு முன்பாக எடுக்கப்படும் பிரயாசங்கள், அவர்கள் இரவு 10 மணி அந்த பிரயாசம் முடிவுறாத ஒரு அனுபவம். காரணம் என்ன? தன் சரீரத்தில் இருக்கிறதான பலத்தை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் உலக பிரகாரமான காரியங்களுக்காக. அப்படி செலவிடப்படும் போது அது ஒரு புறம் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த கடைசியில் 10 மணி ஆனாலும் அந்த இருதயம், அந்த மனது திருப்தி இல்லாத ஒரு அனுபவம். அவர்கள் பட்டதான பிரயாசம் முழுக்க எதற்காகவே காணப்படுது? சரீர வாழ்க்கைக்காக. ஆத்மீகத்திற்காக பிரயாசப்படவில்லை, சற்றாயிலும் விண்ணப்பம் பண்ணவில்லை, அந்த ஆண்டு நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை, தன் ஆத்மீகத்தால் சிந்தனை இல்லை. பணத்தை சேர்க்க வேண்டும், பொருட்களை சேர்க்க வேண்டும், உலகத்தில் உள்ளதான எல்லாவற்றையும் அனுபவிக்கணும் என்று பிரயாசப்படும் போது அங்கே தேவ பிரசன்னம் அற்று போனதான ஒரு அனுபவம், தேவ பிரசன்னம் இல்லாத ஒரு அனுபவம், அங்கே மனது திருப்தி இல்லாத ஒரு அனுபவம். திருப்தி இல்லை என்றால் சமாதானம் இல்லாத ஒரு அனுபவம். ஆத்மீயத்திற்காக பிரயாசப்படாமல் இருக்கும் போது அங்கே சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறார்கள். உலகத்தில் அவர்கள் வாழும்போது தங்களுடைய ஜீவனை அவர்கள் மாய்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக, பாவம் செய்வதனாலே பாவத்தில் வாழும்போது பல விதத்திலும் நோய் வந்து ஒடுங்கி போகக்கூடியவர்களாக முடிவிலே ஆத்மீகம் மறித்த ஒரு அனுபவம், இரண்டாம் மரணத்துக்கு உட்படுத்தப்பட்டதான ஒரு அனுபவம். அப்படிப்பட்டதான அனுபவத்தில் நாம் விடுவிக்கப்பட வேண்டுமானால் உலக பிரயாசத்தை விட்டு விலகினவர்களாக, அதற்கு மேலாக அதிகம் அதிகமாக ஆத்மீக ஒருதான பிரயாசப்படக்கூடியவர்களாக இருப்போமானால் அந்த ஆண்டவர் நமக்கு கை கொடுப்பார். முடிவிலே நித்தியராஜ்யமாகிய பரலோகத்திலே நம்மை கொண்டு சேர்ப்பார். ஆகவே கேட்ட வார்த்தையை விசுவாசித்து சற்று நேரம் ஊக்கமாக யாரும் விண்ணப்பம் பண்ணுங்கள். சபைக்காக, ஆத்மீக பொருளுக்காக, இன்னும் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாம் எங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். யாவரும் ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் தாவே, ஸ்தோத்திரம் அப்பா தாவே, ஸ்தோத்திரம் அபியம் தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமுள்ள தாவே, ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமான இந்த இரவுவேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாள் உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து உம்மை பாட துதிக்க ஸ்தோத்திரிக்க கிருபை தம்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய உபதேச வார்த்தைகளையும் கேட்க கிருபை தம்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ எங்கள் தாவே, இந்த வேளையில உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம். நீர் கிருபை மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இரண்டுக்கு விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அற்புதமான உடலையும் சுகம்பலம் ஆரோக்கியம் ஆத்மீக சுகம்பலம் ஆரோக்கியத்தை ஒவ்வொருக்கும் நீர் கொடுக்கும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படைய பிரயாசங்களானது எங்கள் ஆத்மீகத்திற்கென்று அதிகமாக நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். உலகம் என்று போகாமல் உலகத்தில் உள்ளதான ஐஸ்வர்யங்களை நாடாமல் எங்கள் தங்கள் ஆத்மீகத்திற்கென்று பொக்கிஷங்களை சேர்த்துக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். நல்லதாவே ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தில் எடுத்த எல்லா ஜனங்களையும் எல்லா பிள்ளைகளையும் நீர் தாமே ஆசிரியத்துள்ளோம். ஒவ்வொரு கிண்டுதான சுகம்பலமாய் தந்து வழிநடத்தும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். நோய்கள் வியாதிகள் அகற்றப்பட்ட அனுபவத்தோடு பிசாசுகள் துரத்தப்பட்ட அனுபவத்தோடு சமாதானத்தில் ஒவ்வொரு ஜீவனம் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். ஒவ்வொரு நாட்களும் உமக்கு பிரியமானவர்களாக பிழைக்கத்தக்கதாக நீர் தாமே கிருபை செய்யும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். எல்லா ஆத்மீய பலப்படுத்தி சுகம்பலம் வரை தந்து வழிநடத்தும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. எல்லா ஜனங்களுக்கும் வேண்டிய சுகம்பலம் ஆரோக்கியத்தை தந்து வழிநடத்தும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். சபைக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்து பராமரிக்கும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். கடன் பாரங்கள் நீங்கத்தக்கதாக உம்மை கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, இந்த இரவு குறித்த சகல ஆஸ்மங்கள் சந்தோஷமாக நாங்கள் புது அதிகாலை காணத்தக்கதாக ஒவ்வொருக்கும் நீதாமே கிருபை செய்துள்ளோம். குற்றங்கள் குறைகள் ஒன்று இறங்கி மன்னித்தருளும். யாவரையும் உம்முடைய பரிசுத்தமான திருவரைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.